வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். மாத்தூரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் திருநகர் சென்னை மாநகராட்சி மாதவரம் சட்டமன்ற தொகுதி மாத்தூர் இரண்டாவது பிரதான சாலையில் உள்ள ராயல் பேலஸ் திருமண மண்டபத்தில் மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் இந்த முகாமை பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து அதிகாரிகளை உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தினார். இதில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். மாதவரம் மண்டலம் பத்தொன்பதாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மாத்தூர் கே காசிநாதன் வரவேற்றார். மாதவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் புழல் எம் நாராயணன், பத்தொன்பதாவது வட்ட கழக செயலாளர் க தாமரை செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மண்டல உதவியாளர் தேவேந்திரன், மாதவரம் வட்டாட்சியர் அருள்ஜோதி, கவுன்சிலர் நந்தினி சண்முகம், மாவட்ட வர்த்தக அணி தலைவர் மஞ்சம்பாக்கம் ஆர் பாபு, மாதவரம் வடக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் விஜயானந்த் உள்ளிட்ட நிர்வாகிகளும் அனைத்து துறை அதிகாரிகளும் அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
நான் அதில் எடுக்கல, எனக்கு அதான் ஏதோ பிரச்சனை.